December இருபத்தி ஒன்று. தேவனால் நாம் ஏற்றுக்கொள்ளப்படும்படி இயேசு நிராகரிக்கப்பட்டார். பாளையத்தை விட்டு வெளியே புறம்பே அவரிடமாய் நாம் செல்ல கடவோம். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரத்திலே பாவ நிவர்த்தி நாளை குறித்து நாம் வாசிக்கின்றோம். குறிப்பாக போக்காடாக விடப்படும் ஆட்டை குறித்து வாசிக்கின்றோம். இந்த நாளில் இரண்டு ஆடுகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு ஆடு பாவ நிவாரண பலியாக அடித்துக் கொள்ளப்படுகிறது. மற்றொரு ஆடு அசாசேல் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் போக்காடாகும். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது வனாந்திரத்தில் விடப்பட்டது. ஒருவரும் வசித்திராத ஒரு வனாந்திரத்திற்குள் அது விடப்படுகிறது. அதற்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. கடைசியில் அது தாகத்தினால் மரித்து போகும். அது திரும்பி வராது. பாவ நிவர்த்தி நாளில் விடப்பட்ட போக்காட்டிற்கு அடையாளமாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். சர்வவல்ல தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அவர் நிராகரிக்கப்பட்டார். உண்மையில் இயேசு கிறிஸ்து இரண்டு ஆடுகளுக்கும் அடையாளமாக இருக்கிறார். பாவ நிவாரண பலியாக அவர் சிலுவையில் மரித்தார். ஆனால் போக்காடாக அவர் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து நிராகரிக்கப்பட்டார். தேவனால் நாம் நிராகரிக்கப்பட்ட அந்த நிலையை நமக்காக அவர் ஏற்றுக்கொண்டார். நிராகரிக்கப்படுகிற நிலையின் நேர் எதிரே நிலை ஏற்றுக்கொள்ளப்படுவதாகும். தேவன் நமக்கு மிகவும் பிரியமானவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நம்மை ஏற்றுக்கொண்டார் என்று தேவன் தமக்கு மிகவும் பிரியமானவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை ஏற்றுக்கொண்டார் என்று எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அமெரிக்காவில் பெரும்பாலானோர் எதிர்கொள்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை நிராகரிக்கப்பட்ட உணர்வின் ஆதிக்கத்தில் வாழ்வதாகும். எந்த ஒரு சபை பிரிவை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் நிறைய பேர் நிராகரிக்கப்பட்ட உணர்வோடு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். இந்த உணர்வுகள் நிறைய பேருக்கு அவர்களுடைய பெற்றோர்களால் தான் உண்டாகி வளர்ந்திருக்கின்றன. மெய்யாகவே தங்களுடைய பெற்றோர் தங்களை நேசிக்கிறார்கள் என்ற நிச்சயம் அவர்களுக்குள் இல்லை. ஆகையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம், நேசிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு வாழ அவர்கள் ஒருபோதும் கற்றுக்கொண்டதில்லை. எனவே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிராகரிக்கப்பட்டவர்களாக வாழ்கின்றனர். அவர்கள் சந்தோஷமாக இருப்பதில்லை. அவர்களால் மற்றவர்களோடு கூட சேர்ந்து வாழ முடியவில்லை. அவர்களால் தங்களுடைய அன்பை மற்றவர்களிடத்தில் காண்பிக்க முடியவில்லை. காரணம், அவர்கள் ஒருபோதும் அன்பை அனுபவித்ததில்லை. அனுபவத்தினால் ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கொண்டேன். இப்படிப்பட்ட நபர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமானால் ஒரு முக்கியமான வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அதாவது தேவன் அவர்களை நேசிக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற நிச்சயத்தை அவர்களுக்குள் உருவாக்க வேண்டும். நிராகரிக்கப்படுதலின் வழிவேதனையை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வது நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அவர் மரித்தபோது அவர் தேவனால் நிராகரிக்கப்பட்டார். அந்த அளவிற்கு உச்சகட்டமாக நம்மில் வேறு எவரும் நிராகரிக்கப்பட்டிருக்க மாட்டோம். நாம் ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, உலகத்தை பின்னே தள்ளிவிட்டு உம்மை நோக்கி வரும்படி நீர் என்னை அழைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி. தேவனுக்கு மிகவும் பிரியமான கிறிஸ்துவுக்குள் நான் ஏற்றுக்கொள்ளப்படும்படி சர்வவல்ல தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்து நிராகரிக்கப்பட்டார் என்று நான் அறிக்கை செய்கிறேன். எனவே பாளையத்திற்கு வெளியே புறம்பே அவரை நோக்கி நான் செல்லுகிறேன். ஆமென்.